செய்திகள் வாசிப்பது நித்யா. ஜூன் 30 மேலவளவு நினைவேந்தல் நிகழ்வுக்கு போராளி கல் முருகேசன் உள்ளிட்ட 7 பேருக்கு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் வீர வணக்கம் செலுத்தினார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள மேலவளவில் ஜூன் 30 முருகேசன் உள்ளிட்ட 7 பேரை சாதி வெறியர்களால் வெட்டி கொல்லப்பட்டனர். இவர்களுக்கு விடுதலை களம் நினைவு மணிமண்டபம் 1997 கட்டப்பட்டு ஆண்டுதோறும் வீர வணக்கம் செலுத்தி வருகின்றார். இந்நிகழ்வு இன்று கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் முருகேசன் உள்ளிட்டவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தினர். பின்னர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவி சேலைகள் எழுச்சி தமிழர் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வழங்கினார். நினைவேந்தல் கூட்டத்தில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் கு. கா. பாவலன், மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு மற்றும் கிழக்கு மாவட்ட ஒன்றிய நகரம் முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
தற்போது எழுச்சி தமிழர் அவர்கள் மேலவளவு போராளி நினைவு குறித்த கொடிக்கம்பத்தை ஏற்ற இருக்கிறார்கள். தம்பி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அவர் ஃப்ரீயா விடுங்க. அவர் கொடி விடுறாங்களா? வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட தோழர்களுக்கு, உள்ளிட்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அரசியல் உரிமை போராளி, அரசியல் உரிமை போராளி மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம்ம ஒதுக்குவோம்ப்பா, இங்கிட்டு வாங்கப்பா. நீங்க அங்கிட்டு வாங்க. அண்ணே, நீங்க அங்கிட்டு போயிருங்க. நீங்க அங்கிட்டு போய்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா, அங்கிட்டு போங்கய்யா. ஐயா, நீங்க அங்கிட்டு போங்க, இங்கிட்டு வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். போராளிகளுக்கு வீர வணக்கம், போராளிகளுக்கு வீர வணக்கம். அரசியல் உரிமை போராளிகள் உள்ளிட்ட தோழர்களுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். இதையாய் விழுந்தோம். எழுவோம், எழுவோம். விடுதலை நெருப்பாய் எழுவோம், எழுவோம். விடுதலை, விடுதலை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு
அரசியல் உரிமை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரன் முருகேசனுக்கு,
வீரன் முருகேசனுக்கு,
முருகேசன் உள்ளிட்ட
முருகேசன் உள்ளிட்ட
அரசியல் உரிமை போராளிகள்,
அரசியல் உரிமை போராளிகள்
எழுவருக்கும் வீர வணக்கம்,
எழுவருக்கும் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். வேரறுப்போம், வேரறுப்போம்,
வேரறுப்போம், வேரறுப்போம்.
சனாதனத்தை வேரறுப்போம்,
சனாதனத்தை வேரறுப்போம்.
சாதியத்தை வேரறுப்போம்,
சாதியத்தை வேரறுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சமூக நீதியை வென்றெடுப்போம்,
சமூக நீதியை வென்றெடுப்போம்.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
சமத்துவத்தை வென்றெடுப்போம்,
சமத்துவத்தை வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மேலவளவு முருகேசன்,
மேலவளவு முருகேசன்
உள்ளிட்ட தோழர்கள்,
உள்ளிட்ட தோழர்கள்,
அரசியல் உரிமை போராளிகள்,
அரசியல் உரிமை போராளிகள்
எழுவருக்கும் வீர வணக்கம்,
எழுவருக்கும் வீர வணக்கம்.
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
மேலவளவு மண்ணிலே,
மேலவளவு மண்ணிலே,
விடுதலை களத்திலே,
விடுதலை களத்திலே
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
சாதியத்தை வேறறுக்க,
சாதியத்தை வேறறுக்க,
சமத்துவத்தை வென்றெடுக்க,
சமத்துவத்தை வென்றெடுக்க
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்,
உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மேலவளவு முருகேசன்,
மேலவளவு முருகேசன்.
வணங்காமுடி சந்திரன், கத்தப்பட்டி மலைச்சாமி, வஞ்சிநகரம் கந்தன், முடக்காத்தான் ஆ பாண்டியன் ஆகிய தோழர்களுக்கு இந்த நினைவு நாளில் நாம் சில நொடிகள் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துவோம். அனைவரும் நிமிர்ந்து நிற்கவும், அமைதி காக்கவும். கூச்சல் எழுப்ப வேண்டாம், இரைச்சல் எழுப்ப வேண்டாம். அந்த மாவீரர்கள் ரத்தம் சிந்திய மண்ணிலே அவர்களை நினைந்து அவர்களின் ஈகத்தை, தியாகத்தை போற்றி சில நொடிகள் அமைதி வணக்கம் செலுத்துவோம்.
மண்ணிலே அரசியல் உரிமைக்காக உறுதி நீத்த அவர்கள் குடும்பத்திற்கு எழுச்சி தமிழர்கள் புத்தாடை கொடுத்து சிறப்பு செய்கிறார்கள். தற்போது மேலவளவு முருகேசனுடைய மனைவி மணிமேகலை அவர்களுக்கு புத்தாடை கொடுத்து ராஜா ஏங்க யாராச்சும் ஒரு ஆள் போங்க, மாவட்ட செயலாளர் வாங்க, இந்த பக்கம் வாங்க. அரசு முத்து பண்ணி நீ மட்டும் போ, அப்ப எல்லாரும் நிக்காதீங்க, எடுத்து பக்கத்துல விடு. ராஜா மனைவி வசந்தி. அடுத்து மூக்கன் மனைவி பச்சையம்மாள். மூக்கன் மூக்கன் வந்துட்டாங்க அவங்க. மூக்கன் மனைவி பச்சையம்மாள். பூவதி தாயார் கட்டச்சியம்மாள். அடுத்து ஏ என்னப்பா செய்றீங்க நீங்க? வா இங்கிட்டு வா, நீ எதுக்கு எங்க நிக்கிறீங்க? வா இந்த பக்கம் போங்க. அடுத்தபடியாக சவுந்தரராஜன் மனைவி சந்திரா. அடுத்தபடியாக செல்லத்துரை மகள் மகேஸ்வரி. அடுத்தபடியாக சேவமூர்த்தி மகள் காளியம்மாள்.
செல்லத்துரை மகன் வந்துருச்சா? செல்லத்துரை மகன். கார்த்திக் தாயார் பஞ்சு. இவ்வளவு பேர் மேல ஏறணும், அது என்ன அதெல்லாம் மேல ஏறணும். எந்த ஊர்ல அதுக்கு நடக்கும்? கத்தப்பட்டி மலைச்சாமி போயிட்டாரா? பட்டூர் சபரீசனுடைய தந்தை மணிகண்டன். அவ தாயார் வந்துருச்சா? கருங்காலக்குடி முத்துப்பாண்டியனுடைய தாயார் லட்சுமி. எந்த ஒரு ஈடேறும் செய்ய முடியாது. அவர் உழைத்த உழைப்பு, ஒரு நொடி உழைத்த உழைப்பு, நாம் ஆண்டு முழுக்க வாழ்நாள் முழுக்க உழைத்தாலும் அது போதாது. அந்த வகையில் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். அவரோடு வருகை தந்திருக்கக்கூடிய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களையும் மற்றும் மாநில அண்ணன் ஆற்றலரசு அவர்களையும் அண்ணன் எல்லாளன் அவர்களையும் அண்ணன் ஏசி பாவரசு அவர்களையும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் ரவிக்குமார் அவர்களையும் தீபம் என்கிற சுடர்மொழி அவர்களையும் அண்ணன் சுந்தரவளவன் அவர்களையும் காளிமுத்து அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அண்ணன் அவர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.